kovai வீரபாண்டியில் மோடி அரசின் மளிகை பொருட்களின் விலை பட்டியலுக்கு மாலை போட்டு ஆ ராசா பிரச்சாரம். நீலகிரி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக ஆ ராசா போட்டியிடுகிறார். அவர் இன்று நீலகிரி தொகுதிக்குட்பட்ட kovai வீரபாண்டி பிரிவு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு பேசிய ஆ ராசா கூறுகையில்,
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொரோனா காலத்திலே கொரோனா உச்ச உச்சகட்டத்தில் இருந்த போது முதலமைச்சராக பொறுப்பேற்று அந்த நோயை முழுமையாக கட்டுப்படுத்தி இந்தியாவிலேயே கொரோனாவை கட்டுப்படுத்திய முதல் முதலமைச்சர் என்கின்ற பாராட்டு பத்திரத்தை பெற்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊதாரித்தனமாக ஒரு ஆட்சியை நடத்தி அஞ்சு லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு போனாரு. அந்த கடனை அடைத்து அதற்கு பிறகும் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்பதற்காக குடும்ப கார்டுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் என்னை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். அதே போல உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார். இந்தியாவில் யாரும் நம்பவில்லை. ஆனால் அதையும் செய்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த முதலமைச்சர் என்னை உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறார். படித்த பெண் பிள்ளைகள் பிளஸ் டூக்கு மேல கல்லூரிகளுக்கு போனால் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சிருந்தா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாசம் தருவேன்னு சொல்லி அதையும் தந்தார். மாணவர்கள் எங்களுக்கு வேண்டும் நாங்க அதையும் தந்தார். மதிய உணவு காமராஜர் கொண்டு வந்தார். எம்ஜிஆர் சத்துணவா கொஞ்சம் மாத்தினார். அதற்கு பிறகு அதை முழுமையான சத்துணவாக ஆக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் முட்டையை கொடுத்து. ஆனால் இன்றைக்கு காலை சுற்றுண்டையும் வழங்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் உலகத்திலேயே நம்முடைய முதலமைச்சர் தான். அதை இன்னைக்கு கனடா நாடு பாராட்டி இருக்கிறது, அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றி வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை பெற்று கப்பல் கட்டும் தொழிற்சாலை, கார் தொழிற்சாலை, எங்க ஊர் பெரம்பலூர்ல ஷூ தொழிற்சாலை, இப்படி எண்ணற்ற தொழிற்சாலை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை பெருக்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டை ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிற அந்த முதலமைச்சர் இன்றைக்கு உங்களை பார்த்து அழைக்கிறார். உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை காப்பாற்ற வாருங்கள்.